கும்பகோணத்தில் விநாயகர் சிலை ஊர்வலத்தில் காவல்துறையினருக்கும் இந்து அமைப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. கும்பகோணம் பகுதியில் 87 விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வந்தது. பின்னர் விநாயகர் சதுர்த்தி நாளிலேயே 40 விநாயகர் சிலைகள் நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டன. இந்நிலையில் கும்பகோணம் மகாமக குளம் பகுதியில் இருந்து பல்வேறு இந்து அமைப்புகள் சார்பில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த 47 விநாயகர் சிலைகளை மங்கள வாத்தியங்கள் முழங்க புறப்பட்டு நாகேஸ்வரன் கோவில் கீழவீதி, வடக்கு வீதி, காந்தி பூங்கா, மடத்து தெரு உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக காவிரி ஆற்றின் பகவத் படித்துறைக்கு கொண்டு செல்லப்பட்டு கரைக்கப்பட்டன. முன்னதாக கும்பகோணம் சாரங்கபாணி வீதி வழியாக விநாயகர் சிலை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது.
அப்போது மத வழிபாட்டுத் தலம் அருகே மேளம் அடித்துச் சென்றதை போலீசார் கண்டித்தனர். அதற்கு இந்து அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் மாவட்ட SP Ashish ராவத்துக்கும் இந்து அமைப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீசார் தடுத்தும் மேளம் அடிப்பதை நிறுத்தாததால் SP-க்கும் இந்து அமைப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து சில இடங்களில் போலீசாருடன் இந்து அமைப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டபடி சென்றதால் அசாதாரண சூழல் உருவானது. இதனால் மாவட்ட நிர்வாகம் மூலம் டாஸ்மாக் கடைகளை மூட உத்தரவிட்டார். அதன்படி அனைத்து கும்பகோணத்தில் அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூடப்பட்டன. பின்னர் கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டு விநாயகர் சிலைகள் அனைத்தும் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு காவிரி ஆற்றில் கரைக்கப்பட்டன.